நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் புறத்திலிருந்து இறங்கக்கூடிய அருளும் அமைதியும் அவனுடைய இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார் மீதும், அவர்களின் காலத்தில் வாழ்ந்த அந்த உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட நாடிவிட்டால், ஒரு மனிதனை இஸ்லாத்தின் பக்கம் அவனுடைய உள்ளத்தை திருப்புவதற்கு அல்லாஹ் நாடிவிட்டால், அவனுடைய நெஞ்சை, அவனுடைய உள்ளத்தை இஸ்லாத்தின்பால் அல்லாஹ் விசாலமாக்குகிறான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நேர்வழி என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருளாக, நியமத்தாக இருக்கிறது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு நேர்வழி காட்ட முடியாது. நபிமார்களே அவர்களை நேசித்தவர்கள், அவர்கள் விரும்புபவர்களுக்கு நேர்வழி காட்ட முடியாது. நபிமார்களாக இருந்தால் கூட ஒரு மனிதனுக்கு ஒரு நபி நேர்வழி காட்ட முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. இதை அல்லாஹ் குர்ஆனில அவனுடைய தூதருக்கு மிக தெளிவாக அறிவுறுத்துகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட அவர்களின் பெரிய தந்தை அபு தாலிப் அவர்கள் மரணித்த பிறகு இறங்கிய இரண்டு வசனங்களில் ஒரு வசனம் சூரா கசஸ்ல 28வது சூறாவில் உள்ள 56வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னக்கலா தகுதி மன் அஹ்பபுத்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷாவு. நபியே, நீர் நாடியவரையெல்லாம் நேர்வழியில் செலுத்திவிட முடியாது. நீர் விரும்பியவர்களுக்கெல்லாம் நேர்வழி காட்ட முடியாது. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ, அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ அவர்களைத்தான் நேர்வழியிலே செலுத்துகிறான் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப நபி அவர்கள் விரும்பினாலும் நல்லடியார்கள் விரும்பினாலும் நேர்வழி ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டுமேயானால் அல்லாஹ் விரும்பினால், அல்லாஹ் நாடினால்தான் யாருக்கும் நேர்வழி கிடைக்கும். நேர்வழி என்பது மிக பெரும் பாக்கியம். அந்த நியமத்துக்கு, நேர்வழி என்ற அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய அந்த அருட்கொடை நியமத்துக்கு நிகராக இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஒரு மூமினுக்கு, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகளில் மிக பெரும் அருட்கொடைகளாக நேர்வழி இருக்கிறது. அப்ப அந்த நேர்வழியை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல இன்னும் சொல்லும்போது சூரா அன்ஆம் திருக்குர்ஆன்ல இருக்கக்கூடிய 6வது சூறாவில் உள்ள 125வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபமை யுரிதில்லாஹு யஹ்தியஹு யஷ்ரஹ் சதுரஹு லில் இஸ்லாம். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்ட நாடுகிறானோ, யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட நாடுகிறானோ அவருடைய நெஞ்சத்தை, அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக விசாலமாக்குகிறான். யாரை அவன் வழிகெடுக்க நாடுகிறானோ அவருடைய நெஞ்சை வானத்தில் ஏறுபவன் நெஞ்சை போல் இறுகி சுருங்கும்படி செய்கிறான். இவ்வாறே ஈமான் கொள்ளாதவர்களுக்கு அல்லாஹ் தண்டனையை ஏற்படுத்துகிறான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப எந்த ஒரு மனிதன் அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மூமினாக வாழ்ந்து அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மூமினாக மரணிக்கிறானோ, அல்லாஹ்வை ஈமான் கொண்ட மூமினாக வாழ்ந்து அல்லாஹ்வுக்காக அமல்கள் செய்த மூமினாக வாழ்ந்து யார் மரணிக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து தப்பித்தவர்கள். யார் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளாத மக்களாக வாழ்ந்து மரணிக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்ப முடியாது என்பதை இந்த வசனத்தில் ஆறாவது சூறாவான சூரா அன்ஆம்ல உள்ள 125வது வசனத்திலே அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுறான். அப்போ ஒரு மனிதனுக்கு நேர்வழி காட்ட அல்லாஹ் நாடிவிட்டால் அவனை வழிகேட்டில் தள்ளி விடுபவர் யாரும் இல்லை நாம் விவரித்திருக்கிறோம். அடுத்த வசனமான சூரா அன்ஆம்ல உள்ள 126வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வஹாதா சிராத்து ரப்பிக முஸ்தகீமா கது ஃபஸ்ஸல்னல் ஆயாத்தி லிகௌமி யத்தக்கரூன். நபியே, இதுவே இந்த சத்திய மார்க்கமான தூய இஸ்லாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே இதுவே உம் இறைவனின் நேரான மார்க்கமாகும், நேரான வழியாகும். சிந்தனை உள்ள மக்களுக்கு நம் வசனங்களை நிச்சயமாக விவரித்திருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ் நமக்கு தந்த நேரு வழி சத்திய மார்க்கம் என்பதை புரிந்து சஹாபாக்கள் இந்த மார்க்கத்தை எப்படி புரிந்தார்களோ அது போன்று புரிந்து வாழ்வதற்கும், சஹாபாக்கள் எப்படி இந்த மார்க்கத்தை புரிந்து பின்பற்றினார்களோ அதுபோன்று புரிந்து பின்பற்றுவதற்கும் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.